அதனால் ஒரு ஸ்பூன் கண்ணாடியில் போட வேண்டும் ஓ முடியவில்லை ஓ ஹா அது நல்லதான் எனக்கு எனது மில்க் ஷேக்கிற்கு பால் தேவை நிச்சயமாக எனவே நாம் அதை ஒரு சூடான பாத்திரத்தில் ஊற்றுகிறோம் பின்னர் கொஞ்சம் காக்காவையும் சேர்க்கிறோம் ஓ என் மூக்கு அதில் செல்லிவிட்டது. மன்னிக்கவும் மீதி காக்காவை பாலை சேர்த்து அனைவரையும் கலக்குகிறோம் நாங்கள் காத்திருக்க வேண்டும் அதை காயச்சு வைக்கின்றோம் இது எனது பிடித்த கோப்பை என் பேரன் விக்கி அதை எனக்கு கொடுத்தார் நாங்கள் அதில் ஊற்றி கொஞ்சம் திரும்பி மிட்டாய் சேர்த்தோம் முடிந்தது இது உன் காகித நாணயம் என் தேவதைக்குரியது நான் உங்களுக்கு எப்படி ஒரு உண்மையான பல்கலை சிமலை செய்வதை காட்டலாமா கொஞ்ச நேரம் இப்போது தொடங்குவோம் எனக்கு ஒரு சாக்லேட் பார் தேவை நாங்கள் அதை பொட்டலத்திலிருந்து

சரி எல்லாமே என் கட்டுப்பாட்டில் உள்ளது பாட்டி திரும்ப வாருங்கள் ஜாரில் கொஞ்சம் பால் விட்டுவிட்டு அது கிடக்க செய்யலாம் ஒயிலா நமக்கு சாக்லேட் மில்க் ஷேக் உள்ளது மற்றும் க்ரீம் ஆமாம் மேலே சாக்லேட்டினை கொஞ்சம் சேர்ப்பது உகந்தது தானே ஒரு ஸ்ட்ரா நான் பப்படுத்தத் தயாராக இருக்கிறேன் அருமையாக இருக்கு சஃப் ஒரு வினாடி இது வந்து கொண்டிருக்கிறது நான் இந்த இரண்டு அச்சுக்களை சேர்க்க வேண்டும் இப்போது நாங்கள் மில்க் ஷேக் உள்ளே வைக்க வேண்டும் பைப்பை உள்ளே வையுங்கள் சில சாக்லேட் ராஜிஸ்களை ஒரு ஸ்நாக்கு வையுங்கள் விக்கியை அது நிச்சயமாக பிடிக்கும் வாவ் எல்லா கருவிகளும் எப்படி அழகாக இருக்கின்றன இதன் மூலம் தொடங்க விரும்புகிறேன் இது உண்மையிலேயே நல்லதா என்று நம்புகிறேன் உம்மா பார்க்கலாம் சுவையானது அக்கா நீ அருமை அற்புதம் இந்த போட்டியானது என் பாட்டிக்கே நான் உன்னை விரும்புகிறேன் உனக்கு ஒரு முத்தம் சூடு வந்து சுவைக்கலாம் ஹோம் மோசம் இல்ல ஓ ஆம் இதுல என்ன இருக்கிறது ஒரு சாக்லேட் கரடி அழகாக இருக்கிறது இதை பார்ப்போம் ஓ இது அருமையாக இருக்கிறது கரடி சுவை எப்படி இருக்கிறது ஓ அது 100% சாக்லேட் அதுவே அற்புதம் ஆஹா எனது பிடித்தமானது எம் அண்ட் எம்ஸ் ருசியானது சமையல்காரரே நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் ஆமாம் எனக்கு தெரியும் அவள் சமைக்க ஆரம்பிக்க காத்திருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன் விக்கி ஏன் விரும்புகிறாள் என்பதை கண்டுபிடிக்கலாம் எனக்கு பாஸ்தா வேண்டும் அதுதான் சிறந்த தேர்வு எல்லோரும் தயார் ஆகவே சமைக்கத் தொடங்கலாம் எங்கே இருந்து தொடங்கலாம் அதுதானே பாஸ்தாவை உலுத்த வேண்டும் அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு சுடவிடலாம் அவ்வா அவை மிக நீளமாக இருக்கின்றன இவை எப்படி உள்ளே பொருத்துவது ஆ நான் இதை செய்ய முடியாது ஆ பாருங்கள் ஆ இல்லோ ஜெல் அது தவறு பாட்டி உன்னை ஸ்பெகட்டி செய்வது எப்படி என்று கற்பிக்கட்டும் அடுப்பை தை நடத்தி வெள்ளம் வியாதிக்க ஊறும் பிறகு சற்றே ஸ்பெகட்டி வச்சு எதுவும் செய்யாது இங்கே இளம் மக்களுக்கு நீங்கள் என்ன கற்றுத் தருகிறீர்கள் ம் இல்லை செல்லமே நிஜமான பாஸ்டா செய்வதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் இல்லை கவனமாக நோட்டம் வேண்டுங்கள் ஸ்பகட்டி நீரில் போட்டு கொதிக்க விடுங்கள் அதற்கிடையில் ஒரு டின்னரியமை எடுத்து அதை நீரில் ஊற்றுங்கள் இப்போது நமக்கு கருப்பு பாஸ்டா கிடைத்தது ஓ இதை முயற்சிக்க வேண்டும் பாவம் கொஞ்சம் அதிகமாக வேக வைத்தாயிற்று ஆனால் முழுவதும் மூலமாக இருப்பதை காட்டிலும் நன்றாக இருக்கிறது அதை ஒரு தட்டில் வை சுவைக்கு ஏதாவது ஆனால் என்ன ஓ அது என்ன கேச்சப் ஓ அது ரசாயனங்கள் எங்களுக்கு இன்னும் இயற்கையான ஏதோ ஒன்றை தேவை நான் என்னோட கெட்சப் செய்ய போகிறேன் சில மசி அடிக்கும் தக்காளி கவனமாக இரு முடிந்தது அதை என் ஸ்பெகட் பைல் ஊற்றுவோம் சரி செஃப் உங்களை என்ன நினைச்சுக்கிறீர்கள் குழந்தையை விஷமூட்ட முயற்சிக்கிறீர்களா நான் உங்களுக்கு ஒரு நல்ல சாத செப்ஷன பதேகம் காட்ட போகிறேன் நமக்கு சீஸ் தேவை இப்போது நாங்கள் சிறந்த கருப்பு பாஸ்தாவை சீசுக்குள் வைக்கப் போகிறோம் மற்றும் கொஞ்சம் தீ நாங்கள் சீசை திடமான ஊருகிய ஒன்றாக உருக விடுகிறோம் அருமை பாஸ்தாவை போட்டு அதை நன்கு கலக்கவும் அதை ஒரு வையுங்கள் மற்றும் சுண்டிய காளான் சேர்க்கவும் முடிஞ்சது ஓ நன்றி நன்றி நான் ஒரு மிகச்சிறந்த படைப்பை உருவாக்கி இருக்கிறேன் தெரியல சீக்கிரம் ஓ இல்ல ஓ நண்பா என் ஸ்பகட்டி எல்லாம் எரிஞ்சிட்டது அதை விக்கிக்கு கொடுக்க முடியாது முடியாது எனக்கு மிக அழகான யோசனை உள்ளது காடுவில் சிறிது பாலை ஊற்றுவோம் நான் இதே விஷயத்தை செய்ய முயற்சிக்கிறேன் சரி எல்லாவற்றையும் கலக்க எழுந்தது விடுவோம் அடுத்ததாக எனக்கு ஒரு சிரிஞ்ச் தேவைப்படும் ஆனால் கவலைப்பட வேண்டாம் நான் யாரையும் குத்துவதில்லை எனக்கு சாக்லேட் திரவத்தை உள்ளே எடுக்க வேண்டும் அதற்கு பிறகு அதை உரைய வேண்டும் இதோ பிளேட்டில் இருக்கிறது கொஞ்சம் விசிறி கிரீம் வைத்து முடிந்து விட்டது வாவ் ரொம்ப வேகமாக அது என்ன ஒரு காலம் அது சாப்பிட மாட்டேன் பாஸ்தாவை முயற்சிப்போம் ஓ இது உறைஞ்சிருக்கு இல்ல வா வாவ் இது கேட்டுத்தானா பார்ப்போம் மெழுகுநாரில் மேராக எடுத்து என் வாயில் விடுகிறேன் உம் அற்புதமாக இருக்கின்றது பாட்டி நல்ல வேலையாக செய்தீர்கள் அக்கா என்ன செய்திருக்கிறார் வாவ் சோக்லேட் பாஸ்தா நான் இதுவரை இதை சாப்பிடவில்லை அருமை ஜில் கண்டிப்பாக ஜெயித்து விட்டார் ஓ இறுதியாக நான் வென்று விட்டேன் எல்லோரும் சமைக்க தயார் விக்கி என்ன விரும்புகிறார் பார்ப்போம் ஓ நக்கெட்ஸ் அதற்காக எதற்கில்லை ஆம் இஹா எப்படி செய்கிறோம் வா முதலில் இரண்டு முட்டைகளை ஒரு கிண்ணத்தில் உடைக்க வேண்டும் அதன் பிறகு கொஞ்சம் கோழி தேவை இதை போன்ற சிறிய துண்டுகளாக வெட்ட வேண்டும் முடிக்கலாம் இதை நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுகிறேன் அது போதுமான அளவுக்கு சின்னதாக இருக்கிறது இதையெல்லாம் சேர்த்து கலப்போம் மற்றும் ஓ என்ன செய்றீங்கள் ஓ சரி நன்றி அதை மறந்துட்டேன் இப்போது சில நகைச்சுவையான பொருள்கள் பாருங்க சரி கலவையை அச்சுகளில் வைக்கிறேன் அதை பனிக்கட்டி போடலாம் நான் உங்களுக்கு குறைவான ஒரு நன்றியான சமையல் செய்முறை காட்டப் போகிறேன் என்னிடம் சில அற்புதமான மீன் நகைச்சு இருக்கும் மீன் அருமையானது அதை கத்தியால் நறுக்குங்கள் சரி நமது பிளேவை எடுத்து தோலை நீக்கி சின்ன துண்டுகளாக நறுக்க வேண்டும் மேல் கொஞ்சம் மாவு போட்டு பிரெடிங் செய்யுங்கள் அது அழகாக இருக்கிறது நான்கு எண்ணெயில் பிரெடிங் செய்யுங்கள் என் நகெட்ஸ் உறைந்து போய் உள்ளது அவற்றை சரி பார்க்க வேண்டும் பார்க்கலாம் ஓ என் டைனோசர்களை ஓ மீதி எங்கே ஓ ஜில் குட்டி எனது நகெட்ஸ்களை திரும்ப கொடு நான் அவற்றை சமைக்க வேண்டும் கொஞ்சம் பிரட் கிரம்ஸ் தூவி ஆவியை அடுப்பில் போடலாம் நான் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறேன் சரி இப்போ எனக்கு நல்லா தூங்க நேரம் ஆயிவிட்டது தமிழ் மொழியாக குக்கி நகட்ஸ் என்பது எனக்கு பொருத்தமானது என்று நினைக்கிறேன் நிச்சயமாக பயன்பாட்டில் இருந்து குக்கி நகட்ஸ் செய்ய முடியும் நாம் எங்கள் குக்கிகளை அரைப்போம் பாருங்கள் சில துகள்கள் கிடைத்துவிட்டன மேலும் நிறைய கடலை கருவளையமை சேர்க்கவும் இது ருசியானதாக இருக்கிறது மிச்சம் உள்ளதை எல்லாம் கலந்து விடுங்கள் பாருங்கள் இது பிளாஸ்டிக் போல உள்ளது சரி நம் விருப்பமான அச்சுகளில் அதை வடிவமைப்போம் சேஃப் என் யோசனை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் ஓ அது சரியாக இருக்கிறது இது எனது யோசனைக்கு ஒப்பிட முடியாது மீன் நகெட்ஸ் தயார் சில தங்கத்தை சேர்ப்போம் என்ன நினைக்கிறீர்கள் பரவாயில்லை நாம் அதை நகெட்ஸ்ல நுகர போகிறோம் சரி இப்போது ருசிகரமான சாஸ் எனக்கு கொய்யா பழம் தேவை ஓ மீனுடன் சிறப்பாக பொருந்துகிறது சாமி ஆஃப் ஆஃப் நான் விழித்து விட்டேன் நான் விழித்து விட்டேன் சரி எனது நகட்ஸ் எடுக்க நேரம் ஆயிட்டது ஓ அவை எங்கே ஓகே இதோ அவற்றை ஒரு தட்டில் வைக்கலாம் மற்றும் அதற்கு சில கெச்சப் வைக்கலாம் முடிந்தது ஓ ஜில் சாஸ் எங்கே நான் சாக்லேட் சிரப் சேர்க்கலாம் இது என் நகட்ஸ்க்கு அருமையாக இருக்கும் மூடிந்துவிட்டது ஏன் என் நகைஸ் தயார் இந்த அழகான தொல்பாம்புகள் குழந்தைகளுடன் தொடங்க விரும்புகிறேன் அவை மிகவும் அழகாக உள்ளன எனவே என் முள் ஏற்கனவே அங்கே பறக்கிறது நல்லது ஓ ஆம் நான் அதை விரும்புகிறேன் வா அது என்ன ஆமாம் பார்ப்போம் அது சாக்கலிட்டா அதுவும் நல்லாதான் இருக்கே இது என்னோட உங்களிடம் இருந்து உன்னை ஏழா நேசிக்கிறேன் வாவ் இது உண்மையிலேயே நல்லா இருக்கே கூல் இதற்கு உள்ளே என்ன இருக்கிறது இந்த நகைச்சுகள் வகையான தூசி மற்றும் மீன் அருவறுப்பு அப்படி என்றால் யார் தான் பாட்டி வெற்றியாளராம் நான் சிறந்தவன் என்று தெரிந்திருந்தேன்

கலவையை ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன் ஒரு வாஃபில் கோண வைக்கிறேன் மற்றும் எவ்வளவு அழகாக இருக்கிறது நான் இதற்கு மார்ஷ் மெல்லோஸ் தூவ போகிறேன் இதை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது இதை போடி விடுவோம் இப்போது இரண்டாவது கோனை செய்யலாம் சரி என்ன இது மிகவும் சிறப்பாக இருக்கும் ஆனால் என் பேர குழந்தைகளை நான் நேசிக்கிறேன் அவர்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும்

எனக்கு நினைக்கிறது எல்லாம் முடிந்து விட்டது வாசனை ஓ ருசிகரமாக இருக்கிறது நல்லா இருக்குது ஆனா யார் முதலில் கல் காகிதம் கத்தி நான் வென்றேன் நான் முதலாவதாக இருக்கிறேன் நான் எடுப்பேன். அது சுவையானதை அருமையாக இருக்கிறது வேண்டும் புழுக்கள் என்ன ஒரு பயங்கரம் அதை என் வாயில் வைக்க விரும்பவில்லை அது அருவறுப்பாக இருக்கிறது பாட்டி ஏன் அப்படி செய்தார் சரி நான் முடித்து விட்டேன். எனவே, ஐஸ்கிரீமுக்கு இன்னொரு மற்றும் ஒரு துண்டு வானவில் என் பேச்சியின் பிறந்த நாளுக்காக ஒன்றை தயாரிக்கிறேன் கொஞ்சம் காத்திருக்கலாம் அதை ஏற்கனவே அணைத்து விட்டேன் இது ரொம்ப சுவையா வந்தது இது எல்லாம் ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுவோம் கோனை உரித்து சாக்லேட் பந்துகளால் தூவுங்கள் எவ்வளவு சுவையா இருக்குது யாரோ ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி ரெண்டாவது ஐஸ்கிரீமுக்கு நான் வெண்ணிலா ஸ்கூப் பயன்படுத்துவேன் எனக்கு அது போதுமானது என்று நினைக்கிறேன் மற்றும் வெங்காயம் அவைகள் துர்நாற்றமாக இருக்கின்றன ஆனால் சரி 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 அவை நல்லவை மற்றும் ஆரோக்கியமானவை மேலும் சரி கொஞ்சம் மாமிசம் ஆமாம் அது அருவருப்பாக இருக்கும் அது சிறந்ததாக இருக்கும் ஆனால் ஐஸ்கிரீம்க்கு அல்ல உண்மையை சொன்னால் இதன் வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது நான் இதை இயந்திரத்துல போட்டு சில நாய் உணவை தூவுகிறேன் ஓ என்ன அழகான கோன் ஓ நான் நான் முதலில் இருக்கட்டும் இது சாப்பிட கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் அதாவது இது சாக்லேட் ஐஸ்கிரீம் காண்டியுடன் ஹூம் இது ருசியானது ருசியானது அன்னி நீ நினைக்க கூட முடியாது போ அது அழகாக இருக்கிறது ஆனால் அது மோசமாக மணக்கிறது ஓ டேட் நான் ஒரு மோசமான ஐஸ்கிரீம் பெற்றேன் ஆனால் நான் அதை முயற்சிக்கிறேன் நான் துணிச்சலானவள் அஃப் என்ன ஒரு பயங்கரம் நான் சாப்பிட முடிக்க வேண்டும் அதை பார்க்க முடியாது அது சரி ஆனால் எப்படியோ அது ஓ எனக்கு உடம்பு சரியில்லை சரி ஆனால் இந்த முறை பேர குழந்தைகள் என்ன வேண்டும் நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுப்பேன் அவர்கள் அதை ரொம்ப விரும்புகிறார்கள் பின்னர் நான் கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்பேன் அது அற்புதமாக இருக்கிறது எனக்கு இடத்தில் நுடல்லாவும் இருக்கிறது நாங்கள் அதை நிறைய சேர்ப்போம் நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் போல மூடிய மூடி, முடிந்தது! இதை இப்ப அதை இயக்குவோம் இயந்திரத்தில் வைக்கலாம் ஆஹா இந்த ஐஸ்கிரீமை பெறும் அதிர்ஷ்ட சாலிக்கு நான் பொறாமைப்படுகிறேன் மேலே ஜெல்லி கற்களை தூவுங்கள் மற்றும் அடுத்ததுக்கு செல்லலாம் நமக்கு ஒன்று தேவை ஓ இது என்ன ஓ நான் அதை கீழே போட்டுவிட்டேன்

தாயார் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன் சத்தான வையுங்கள் மீன் மேலே வைக்கிறேன் ஐயோ கொடுமையா இருக்குது நீ என் சகோதரி அதனால் நீ முதலில் தொடங்கு ஆணி இல்லை சரி சரி ஆமா அப்போ நான் இதை தேர்வு செய்கிறேன் வா அது நல்லா இருக்கு அப்படி என்றால் எனக்காக கொஞ்சம் நான் உன் சகோதரி

தேன் உங்களுக்கு மிகவும் நல்லது இப்படிப்பட்ட ஐஸ்கிரீம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட மாட்டீர்கள் மூடியை மூடி இயக்கி காத்திருக்கலாம் அதை அணைத்து விடுங்கள் அதை ஊற்றி சிறிய டோனட்களால் தூவுங்கள் எவ்வளவு அழகான கோன் நீங்க இத சிப்ஸ் சோட பண்ணிருக்கீங்க அன் கூட சொல்ல முடியாது அடுத்ததா போகலாம் இரண்டாவது ஒண்ணு வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல இருந்திருக்கும் ஒரு ஸ்கூப் போதுமானது ஓ எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன ப்ரோக்கோலி ஓ ஆமன் சங்கமிக்க புரோக்கோலி ஹேர்ஸ் நா ஆஃப் தி ஐஸ்கிரீம் இல் கிரீம் மற்றும் கொஞ்சம் கேட்சப் தக்காளி கேட்சப் அத்துடைய எல்லாமே சுவையாக இருக்கும் மூடிய மூடி காத்திருக்கிறோம் இப்போது அதை சாதனத்தில் ஊற்ற நேரம் வந்தது கோன் தயாராக உள்ளது மேலே ஏதாவது தூவுவோம் ஆமாம் ஏன் சில பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை பயன்படுத்தக்கூடாது குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள் ஓ அதுதான் என் பேர குழந்தைகள் இதை விரும்புவார்கள் என்று நம்புகிறேன் என்னை தொடர்ந்து மட்டும் இது எனக்கு நன்றாக தெரிகிறது எனது பிடித்த சீரியல் வளையங்கள் சுவையாக இருக்கிறது

Oh! Um.